இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரோஜா செடிக்கு மண் கலவையை ரெடி பண்ணி அதில் வந்து ரோஜா செடியை நம்ம நடவு செய்ய போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி நம்ம ரோஜா செடி வைக்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரோஜா செடி வைக்கணுன்னா பாட்டை ரெடி பண்ணணும். பாட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம ஹோல் போட்டுடணும். ஏன்னா அந்த ஹோல் போட்டால் தான் நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் அந்த காத்தோட்டமாக கீழே போகும். இல்லைன்னா வந்து அதுலேயே நம்ம வந்து தண்ணி வந்து இருந்து இருந்து நமக்கு செடியில் இருக்கிற வேர்லாம் வந்து அழுகி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஹோல் போட்டுக்கணும். செடி வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஓரளவுக்கு பெரிய சைஸ் பாட்டாக இருக்கணும். இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து மீடியம் சைஸு. இதை விட குட்டி பாட் இருக்குது. அதுக்கப்புறம் இது மீடியம் சைஸு. அதுக்கு அடுத்த பாட் சைஸ் இருக்குல்ல, அதில் தான் நம்ம செடி வைக்கணும். அப்போ தான் அந்த செடி வந்து நல்லா வேர் விட்டு வந்து ஹெல்த்தியாக வளர முடியும். ஸோ தெரியாமல் இது வாங்கிட்டு வந்ததுனால இப்போக்கி நான் இதில் வைக்கிறேன். ரோஜா செடிக்கு மண் கலவை அப்படின்னு பார்த்தா செம்மண்ணில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா செம்மண்ணில் வந்து ரோஜா செடி வந்து வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், பூக்களும் நிறையா கொடுக்கும். சப்போஸ் நம்மக்கிட்ட செம்மண் இல்லை அப்படின்னா நம்ம மண்கலவை யூஸ் பண்ணிக்கலாம். நான் மண்கலவை இன்றைக்கி எப்படி யூஸ் பண்ணுறேன்னா எனக்கு தெரிஞ்சது தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் 3 பங்கு மண், காய்கறி உரம் 1 பங்கு, அதுக்கப்புறம் என்கிட்ட நான் வீட்டிலேயே செஞ்ச கோகோபீட் இருக்குது, தேங்காய் நார் கழிவு. அது வந்து கொஞ்சமாக இருக்கனால நான் எல்லா செடிக்கும் வந்து ஷேர் பண்ணுறதுனால கோகோபீட் நான் ஒரு 1/4 பங்கு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிற காய்கறி உரம் வந்து நான் வீட்டிலே தயார் பண்ணது தான். அதோட வீடியோ கூட என்னோடய சேனலில் இருக்குது, உங்களுக்கு வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செடி வைக்கிறதுக்கு மண் வந்து நமக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா அதை நம்ம உடச்சி விட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக ஆக்கிடலாம். இதில் இப்போ நம்ம உரம், தேங்காய் நார் கழிவு, மண் மூணுமே போட்டிருக்கோம். அதனால் அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ வந்து கலவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எந்த பாட்டில் வந்து செடி வைக்கிறோமோ அந்த பாட்டில் 1/4 பங்குக்கு மேலேயாச்சும் நமக்கு மண் இருக்கணும். அப்படி 1/4 பங்குக்கு மேலே மண் இருந்தால் தான் நமக்கு அந்த செடி வந்து நல்லா வேர் விட்டு வர்றதுக்கு இடம் இருக்கும், அதோட க்ரோத்தும் வந்து நல்லா இருக்கும். நெக்ஸ்ட்டு எந்த செடி வைக்கிறோமோ அந்த செடியை எடுத்துட்டு அது மேலே இருக்கிற கவரை வந்து நம்ம கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி நல்லா ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம எடுத்து நம்மளோட பாட்டில் வச்சிடலாம். வச்சு அதுக்கப்புறம் நமக்கு அந்த சைடில் இருக்கிற கேப்லாம் வந்து மண் இல்லாமல் இருக்கும். அதில் வந்து நம்மளோட கலவை மண்ணை எடுத்து நல்லா ஃபில் பண்ணி அழகாக தட்டி விட்டுறலாம். இந்த ரோஜா செடி வந்து நமக்கு ரோஜா கடைக்காரண்ண ஃப்ரீயாக கொடுத்தது தான். ஏன்னா நம்ம 4 செடி வாங்கினதுக்கு இது ஒரு செடி நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தது தான் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் பாட்டில் தான் இது வச்சுருக்கேன். பட் ஆனால் இதை விட பெரிய சைஸ் பாட்டில் வைக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும் க்ரோத்து. இப்போ பாருங்கள், அந்த கணுக்கால், அதாவது மேலே கிளைகள் பிரிஞ்சிருக்குல்ல, ஸோ அந்த கணுக்காலுக்கு கீழ் வரையும் நம்ம எப்பயுமே மண் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கும். அந்த கணுக்காலுக்கு மேலே நம்ம மண் போகக்கூடாது. அதுக்கு கீழே வரி தான் மண் நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணி வைக்கணும். அப்படி வச்சாதான் வந்து நமக்கு செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நமக்கு வந்து சூப்பராக துளிர் விட்டுருக்கு இந்த செடி.
ஆனால் வெறும் குச்சாக தான் வந்திருக்கு, நல்லா அழகாக துளிர் விட்டுருக்கு பாருங்கள். ரோஜா செடியை நான் வாங்கிட்டு வந்து 10 நாள் கழித்து தான் பாட் மாற்றினேன். ஏன்னா அப்போ தான் பாட்டு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் 10 நாள் ஆயிடுச்சு. எப்போயுமே ரோஜா செடி நம்ம வைக்கும்போது அந்த கணுக்கால் வந்து கீழ் வரையும் நம்ம மண் ஃபில் பண்ணோம், அதுக்கு மேலே போகக்கூடாது. அந்த அளவுக்கு பின் பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல செடி க்ரோத் இருக்கும். செடி வாங்கிட்டு வந்தப்போ நமக்கு வந்து இந்த ரோஜா செடியில் எல்லோ கலர் மொட்டு இருந்துச்சு. அந்த மொட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு துளிர்களும் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து இது வந்து சாண்டில் கலர் நமக்கு ஃப்ரீயாக வந்த செடி. இதுலேயும் வந்து நல்லா சூப்பராக துளிர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். ஃப்ரீயாக கொடுத்த செடியில் சூப்பராக துளிர் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பன்னீர் ரோஸ், அந்த மொட்டு இருக்குது. அந்த மொட்டு கொஞ்சம் இப்போ விரிய ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டிலே இருக்கிற ரெட் கலர் ரோஸ். இப்போ இது ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டப்போ ஒன்றும் வளர்ச்சியே இல்லாமல் இருந்தது. அதனால் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டதும் பாருங்கள், எல்லா இடத்துலையும் நமக்கு துளிர்கள் நல்லா வர ஆரம்பிச்சுது. ஃபுல்லாகவே ஒட்டை கட் பண்ணிட்டேன். இந்த டைம் எந்த டைமுமே அந்த மாதிரி கட் பண்ணதில்லை. இந்த தடவை சுத்தமாக க்ரோத் இல்லாதனால நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுட்டேன். ரோஜா செடி வாங்கி இப்போ நமக்கு 20 நாள் ஆயிடுச்சு. 20 நாளில் இப்போ நம்ம எல்லா செடியுமே வந்து பாட்டில் மாற்றி வச்சாச்சு. இந்த பாட்டோட சைஸ் பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய சைஸ், மீடியம் சைஸில் இது பெரிய சைஸ் பாட். இந்த பாட்டில் வைக்கும்போது நமக்கு வந்து செடியோட க்ரோத் நல்லா இருக்கும். இப்போ இது ஆரஞ்சு கலர் ரோஸ். இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் இப்போ நம்ம 20 நாளில் நமக்கு ஒரு மொட்டு கொடுத்துருக்கு. இது வந்து லைட் பிங்க் ரோஸ். ஆனால் இது மட்டும்தான் வந்து ஸ்லோ ப்ராசஸாக இருக்குது. இப்போ தான் வந்து குட்டியாக துளிர் விட்டுருக்கு. இந்த இடத்துல குட்டி குட்டியாக இப்போ தான் துளிர் விடுது. ஒரு 2-3 இடத்துல துளிர் விட்டுருக்கு. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லோ கலர் ரோஸ். இதுலேயும் வந்து நமக்கு துளிர் விட்டு இந்த இடத்துல ஒரு மொட்டு வச்சிருக்கு, இன்னொரு மொட்டு வச்சிருக்கு. நமக்கு 20 நாளில் வந்து இந்த செடியில் நமக்கு 2 மொட்டு இப்போ வச்சிருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அதில் வந்து எல்லோ கலர் வாங்கிட்டு வந்தப்போ ஒரு மொட்டு இருந்துச்சு. அது இப்போ பூத்து முடிஞ்சு இப்போ நமக்கு 20 நாளில் 2 மொட்டு இதில் வச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த சாண்டில் கலர் ரோஸ். இதுலேயும் வந்து 20 நாள் கழித்து நமக்கு ஒரு மொட்டு கொடுத்துருக்கு. இனிமேல் இந்த இடத்துலையும் துளிர் விட்டுருக்கு. இதுலேயும் வந்து இனிமேல் மொட்டு கொஞ்சம் வைக்க ஆரம்பிக்கும், இனிமே தான் வைக்க ஆரம்பிக்கும். இதோட வளர்ச்சியுமே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பன்னீர் ரோஸ். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அதில் நான் வாங்கும் போது ஒரு மொட்டு இருந்துச்சு. இப்போ அது பூத்து முடித்த பிறகு நம்ம கட் பண்ணி விட்டோம். ஆனால் இதில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. அதுக்கான ரீசன் எனக்கு தெரியல, பார்க்கலாம் இனிமே வந்து வளர்ச்சி இருக்கான்னு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெட் கலர் ரோஸ். இதையும் பார்த்துருப்பீங்க, நல்லா நான் கட் பண்ணி விட்டுருந்தேன், ஒட்டை கட் பண்ணி விட்டுருந்தேன். தழைகளே இல்லை, வெறும் குச்சி குச்சாக தான் நின்றுட்டு இருந்தது. இப்போ நமக்கு புது தளிர்கள் நல்லா வளர்ந்து நமக்கு இதில் வந்து ஒரு மொட்டு வச்சிருக்கு. இனிமேல் இன்னும் ஒரு 2-3 மொட்டுக்களும் இதில் வைக்க போகுது. எனக்கும் வந்து மாடித்தோட்டம் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் செடி வந்து க்ரோத் ஆகுமா ஆகாதாங்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்கலான்னு முடிவு பண்ணேன். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் வாங்கினது காக்கட்டான் பூச்செடி தான். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் எந்த செலவுமே இல்லாமல் வச்ச செடிகள் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ நான் வாங்கினது ரோஜா செடிகள். உண்மையுமே அந்த ரோஜா செடிகள் வாங்கி எனக்கு வந்து நல்லாவே க்ரோத் இருக்குது. நம்ம அதை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணுமோ அந்த மாதிரி பராமரித்தோம்னா நமக்கு க்ரோத் கண்டிப்பாக இருக்கும். ரோஜா செடியில் பூ பூத்ததும் நம்ம கண்டிப்பாக வந்து அதை கட் பண்ணி விடணும். அப்போ தான் அது வந்து நமக்கு புது தளிர்களை விட்டு பூக்கள் நிறைய கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் ரோஜா செடிக்கு உரமும் மண்கலவையும் முக்கியம். செம்மண் மிக சிறந்தது. Thank you for வாட்சிங்.